வணக்கம்.
வணக்கம்.
இந்த நேரம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்னு நினைக்கிறேன். இன்றைய சாவகச்சேரி வழக்கு தாக்கல் சம்பந்தமாக ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்திருக்காக அறிகிறோம். அது சம்பந்தமாக சற்று தெளிவாக சொல்லுவீங்களா?
இன்றைக்கு மொத்தம் 6 வழக்கு, ஆறா ஏழா, 6 வழக்கு இன்றைக்கு நான்.
டாக்டர் ramanathan archsunaவுக்கு எதிராக போடப்பட்ட ஒரு தனிப்பட்ட வழக்கு, அவர் விடுதியில் மேலதிகமாக இருந்தமை தொடர்பான வழக்கு. இன்றைய வழக்கு எங்களுடைய சமர்ப்பணங்களை அடுத்து கைவாங்கப்பட்டது. ஏனைய சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலை தொடர்பான அனைத்து வழக்குகளும் விளக்க சபைக்கு பாரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலதிக நடவடிக்கைக்காக பிரதோஷனம் தரப்பட்டுள்ளது.
இன்றைய வழக்கிலே ஏதாவது ஒரு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கா?
ஆமாம், அதாவது கைவாங்கல், அதாவது அந்த
தள்ளுபடியில் கைமாறல் கைவாங்கப்பட்டிருக்கு,
வாங்க,
வழக்கு அந்த
வித்ட்ரா பண்ணப்பட்டிருக்கு,
விட்ரோ பண்ணப்பட்டு.
போடப்பட்டவர்களாலே மீண்டும் அதை தொடர்ச்சியாக கொண்டு செல்வதில்லை என கருதி அந்த வழக்கை அவர்கள் கைவாங்கி மீளப்பெற்றுக் கொண்டு விட்டார்கள்.
வித்ட்ரா பண்ணப்பட்டிருக்கு.
இனி அந்த வழக்கு அழைக்கப்படாது. அந்த வழக்கு எந்த சட்டவரவும் அதுக்கு இருக்காது.
Good morning. நாங்கள் இன்றைக்கு சாவச்சேரி வழக்கு நான் நினைக்கிறேன் கடைசியாக பிணை எடுத்த பிறகு, எலெக்ஷனுக்கு முதல் பிணை எடுத்த பிறகு இன்றைக்கு தான் ரெண்டாவது அடுத்த வழக்கு தவணைக்கு வாரம். கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக பாராளுமன்ற அமர்வுகள் இருந்ததால் டேட்ஸ் போய் கொண்டிருந்தது. இன்றைக்கு சில வழக்குகள் ட்ரையலுக்கு ஃபிக்ஸ் பண்ணி நேரத்தில் வந்து இந்த முறை தான் எங்களுக்கு பாராளுமன்ற அமர்வு தவிர்ந்த நாள்ன்றதால வழக்குக்கு வர வேண்டிய வழக்கு கூடியதாக இருந்தது. இன்றைய நாளில் வந்து டாக்டருக்கு எதிராக வந்து 5, 6 வழக்குகளுக்கு எதிரான குற்றவியல் வழக்குகளும் தனியான ஏனைய பிரைவேட் வழக்குகளும் இருந்தது. அதில் ஒரு குறிப்பிட்ட வைத்தியரால் வந்து ஒரு வழக்கு கைவாங்கப்பட்டுள்ளது. சாவச்சேரி வழக்கில் குவார்டர் சம்பந்தமான வழக்கு வந்து மீள கைவாங்கப்பட்டுள்ளது. ஏனைய வழக்குகள் வந்து ஏனைய திகதிகள் போட்டு பின்தள்ளப்பட்டிருக்குது. இனி அதுலேயும் அடுத்தடுத்த நகர்வுகள் மூலம்தான் அடுத்த வழக்குகள நிலைமைகள் வந்து சொல்லலாம். மற்றது இவங்க வந்து இந்த சக சட்டத்தரணிகள் எங்களோட இருக்கிறவங்க முகுதன் அண்ணா, சிவதீபன் அண்ணா, சுரேஷ் அண்ணா. என்ன டாக்டர் சிறந்த ஆதரவாளரும் வைத்தியர் டாக்டருக்காக எலெக்ஷன் காலத்தில் அதுக்கு முதல்ல இருந்து எனக்கு சாவச்சேரி வழக்கில் சாவச்சேரியில் வந்து டாக்டர் வந்து பிரிசனில் இருக்கைக்குள்ளே எனக்கு எல்லாரும் என்னை வந்து கைவிட்ட நேரம் எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து சிவதீபன் அண்ணா தான். அவர் மூலமாக தான் நிறைய ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு வெளியே. ஆனால் அவர்கிட்ட மூணு தெரியாது, என்ன தெரியும் எல்லாருக்கும். மெயின் ரீசன் அண்ணா தான். அண்ணா மூலம் தான் எல்லாம் செய்து நான் இங்கே ஃபுல் இதெல்லாம் செஞ்சு எடுத்தது வெளியே. ஸோ அவருக்கும் இந்த இடத்துல டாக்டர் சார்பில் நன்றி சொல்லிக் கொள்கிறேன் உங்களுக்கு.
நாங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறோம். எங்களோட டாக்டருக்காக இந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய நேரங்களை பாராமல் இந்த இடத்துக்கு வந்து செய்த ஒரு கூடுதலாக பார்க்க போனால் வெற்றிகரமான நகர்வுன்னு தான் யோசிக்கிறோம். அந்த விதத்தில் நாங்களும் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நன்றி.
Thank you.
2024ஆம் ஆண்டு நவம்பர் இல்லை, அக்டோபர் 9ஆம் தேதி பிறகு இப்போ தான் சாவகச்சேரி நீதிமன்றத்துக்கு போகக்கூடியதாக இருந்தது. என்னென்றால் ஒவ்வொரு முறை தவணைகளும் வந்து என்னுடைய பாராளுமன்ற அமர்வுகள் போடப்பட்டுள்ள நாள்களில் வந்தாலும் எனக்கு போயிடாமல் இருந்தது. அப்போ அந்த வழக்குகளில் இப்போ நிலுவையாக இருக்கிறது சாவகச்சேரியில் எனக்கு எதிராக போட்ட வழக்குகள் 6 அல்லது 7 நினைக்கிறேன் இப்போ நிலுவையாக இருக்கிறது. அதில் ஒரு வழக்கொன்று வழக்கு தொடுநரே அந்த வழக்கை வந்து தான் பின்வாங்குவதாக பின்வாங்கி இருக்கிறார் ஒரு வைத்தியர் ஒருவர். மிச்சம் 6 வழக்குகளும் வந்து இணக்க சபை என்று சொல்லப்படுகின்ற பொதுமக்களுடைய இணக்க சபை அல்லது சமத்த மண்டலம் என்று சொல்வார்கள் சிங்களத்தில், அதுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு அனுப்பப்பட்டு அதில் நான் நினைக்கிறேன் 3 தவணை கூப்பிட்டு கதைப்பார்கள். அது பிறகு 10ஆம் மாதம் 14ஆம் தேதி அந்த வழக்குகள் இணக்கத்துக்காகவோ அல்லது பிணக்குகளுக்காகவோ விசாரணைக்காகவோ எடுக்கப்படும். 10ஆம் மாதம் 14ஆம் தேதி. அதான் சாவகச்சேரியுடைய இப்போதைக்கு இருக்கிற அப்டேட். அதில் ஒரு வழக்கு இப்போ நான் நினைக்கிறேன் வித்ட்ரா பண்ணப்பட்டு போயிருக்கிறதால மற்ற வழக்குகளும் வந்து சுமூகமாக முடிகிறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் தான் இருக்குது. அது எனக்கு சந்தோஷம். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் டாக்டர்ஸ், இப்போ எங்களுடைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் கதைச்சு பேசி தீர்மானிக்கணுன்றதில் நானும் எனக்கு என்னோட நீதிபதி அவர்கள் அந்த இணக்க சபைக்கு அனுப்பினதில் நான் சந்தோஷம் எனக்கு. ஸோ அதை நாங்கள் கதைச்சு பேசி செய்யலாம் என்ற ஒரு அடிப்படையில் அது போயிருக்கு.
நீங்கள் கடந்த காலங்களில் கூறி வருகிறீர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் உரிமையை கேன்சல் பண்ணி போட்டு அதுக்கு உங்களுடைய செக்ரட்டரியை அப்பாயின்மெண்ட் பண்ணி போட்டு நாங்கள் வடமாகாண சபையில் இறங்கப் போவதாக கூறுவீர்கள். தற்போது அது சம்பந்தமாக என்ன முடிவுகள் எடுத்திருக்கிறீர்கள்? அது சம்பந்தமான வேலை திட்டங்கள் எவ்வளவு வேகமாக போய்கொண்டிருக்கிறது?
இது நான் இன்றைக்கு நடத்த முடியல. நான் ஃபஸ்ட்டாக சென்ட்ரல் காலேஜுக்கு வெளியால் வரைக்கல நான் தெளிவாக சொன்னேன் தமிழில் 2.5 வருஷம் நான் இருப்பேன், 2.5 வருஷம் கௌசல்யா இருப்பான்னு சொல்லி. ரெண்டு பேரும் உண்மையாகவே மயூரனுக்கும் அந்த நேரங்களில் நாங்கள் ஜோதிச்சது எங்கள் ரெண்டு பேரை விட முக்கியமான ஆள் மயூரன் வந்து. ஆனால் மயூரன் கடைசி நேரங்களில் விட்ட பிள்ளையால் இல்லாட்டி மயூரனும் ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் வந்து பார்லிமெண்ட் எம்பியாக இருந்திருக்கலாம். ஒழுங்காக இருந்திருந்தால் 5 வருஷம் பாராளுமன்ற எம்பியாக இருந்திருக்கலாம். ஆனால் அது நாங்கள் ஏற்கனவே எடுத்த முடிவு தான். 2.5 வருஷத்தில் நான் எப்படியோ ரிசைன் பண்ணுறேன்னு சொன்னால், ஆனால் இப்போ இந்த ஒரு மாகாண சபை அரசாங்கம் வைக்காது என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் வச்சா நல்லம். ஏனென்றால் இப்போ அண்மை தினங்களோட எங்களுடைய ஜனாதிபதி சொல்லியிருக்கிற மாகாணத்துக்குள்ள இருக்கிற கல்வி சுகாதாரம் எல்லாத்தையும் வந்து மத்திக்கு உள்ள கொண்டு வர வேணும். இப்போ இந்த ஜேவிபி அரசாங்கம் திருப்பவும் மறுபடியும் எங்களுடைய இது கோத்தாவுடைய அரசாங்கம் மாதிரி பெரிய ஒரு பிழை ஒன்றை விடப்போ வந்து நான் அதை எதிர்பார்க்கிறேன். அப்படி இல்லாமல் மாகாண சபையை வைப்பினமாக இருந்தால் ஜேவிபி அரசாங்கம் நின்று பிடிக்கிறதுக்குரிய சாத்தியக்கூறு கூட. ஆனால் வைத்தால் தோப்பினம், வைக்காட்டி மாகாண சபையை வைக்கலை என்று சொன்னால் அது நான் நினைக்கிறேன் யாராவது வழக்கு போடுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். நாங்கள் 2014ஆம் ஆண்டோ 13ஆம் ஆண்டு மாகாண சபை வந்தது பிறகு நம்ம மாகாண சபை இது வைக்கல. அப்படியான நேரங்களில் நாங்கள் இந்த முறை வெரி ஸ்ட்ராங்காக லோயர்ஸ், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் மற்றது நாட்டுக்கு உண்மையாக இருந்தாக்கள் ஜெனுவினாக்களான ஆக்களை போட்டு நாங்கள் இந்த முறை மாகாண சபையில் ஒரு வெரி ஸ்ட்ராங்காக எலெக்ஷனில் நிற்போம். அதுக்குரிய வேலைன்னு சொல்லி கட்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை விட எங்களோட கட்சிக்கு பணம் சேர்க்கிற வேலைகள் வந்து நாங்கள் இதுவரைக்கும் ஒன்றுமே செய்யலை. ஆனால் நான் இப்போ உங்களுக்கு தெரியும் எல்லா இதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்சன் மண்டேலாவாக இருக்கட்டும் அல்லது வந்து லீக் வாண்டியாக இருக்கட்டும், ஒவ்வொரு கட்சி அமைக்கக்குள்ள வெளிநாடுகளில் போய் நிதி திரட்டி கொண்டு வந்து தான் கட்சிகள் அமைக்கிறது. ஸோ அந்த நிதி திரட்டுற பயணங்கள் வெகு விரைவில் ஆரம்பிக்கும்.
நீங்கள் குறிப்பிட்ட நாள் தான் இந்த அரசியல் பிரவேசம் என்று சொல்ல முடியும். ஆனால் மிகப்பெரிய துரோகங்களை சந்தித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களிலும் சரி, பாராளுமன்ற தேர்தலிலும் சரி நிறைய துரோகங்கள் உங்களுக்கு இழைக்கப்பட்டிருந்தது. அதேபோல் இனி நடக்க இருக்கிற வடமாகாண சபையிலும் வர வாய்ப்பு இருக்கிறதா? அதுக்கான இடங்களை நீங்கள் அளிப்பீர்களா?
எங்களுக்கு தெரியாது உண்மையாக துரோகி யார் நண்பன் யாருன்னு தெரியாது. அந்த நேரங்கள் வரைக்கும் தான் தெரியும். ஆனால் நான் துரோகி என்று எனக்கு இப்போ உங்களுக்கே தெரியும். நான் ஆரம்பத்திலிருந்து கதைக்க வேணுமா இருந்தால் எங்கள்ட பாலா விக்னேஸ்வரன்ல இருந்து அதுக்கு முதல்ல இருக்கிற காலத்திலிருந்து எக்கச்சக்கமான துரோகிகளை சந்திக்கிறோம். துரோகிகள் தான் காணாமல் போயிருக்கிற வழியே நான் ஒரு நாளுமே காணாமல் போயிடுறேன். நான் இப்போ தான் இருக்கிறேன் பாராளுமன்றத்தில். அது மாகாண சபையிலையும் சில நேரம் அப்படி வரலாம், வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி கொண்டு போவோம். அது இல்லை எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் அப்படித்தான். சைக்கிள் கட்சியிலிருந்து மணிவண்ணன் பிரிஞ்சு போனதும் துரோகத்தால் தான். அது மாதிரி ஸ்ரீதரன் ஐயாக்கும் சுமந்திரன் ஐயாக்கும் இருக்கிற பிரச்சனையும் துரோகம் தான். தமிழருக்கு குணம் துரோகம். இப்போ தெற்கில் இருக்கிற ஒரு கட்சியில் நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு கட்சியில் இருக்கிற ஆளுக்கு இன்னொரு ஆள் வந்து வழக்கு போட்டு இது செய்தாங்க. இப்போ இங்கே அது எங்களுடைய தமிழாக்களுடைய பாரம்பரியம், ஒரு துரோகம் செய்கிறன்றது ஒரு பாரம்பரியம். நான் நினைக்கிறேன் மாகாண சபையிலையும் நடக்கலாம். ஆனால் அதில் நான் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கேன்.
உங்களுக்கு தெரியுமோ தெரியவில்லை, கொழும்பிலே நடந்த ஒரு பெரியொரு ஒரு விசேஷமான ஒரு ஒரு பலம் பொருந்திய ஒரு ஹோட்டலிலே ஒரு சிங்கள ஒரு ஆய்வாளர் அல்லது ஊடகவியலாளர்னு சொல்லிலும் அவர் அவரது பேச்சிலே கூறியிருக்கின்றார், சுயேட்சையில் வந்த ஒரு தனி நபர் இன்று நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கத்தை ஆட்டி வைக்கிறார் என்ற ஒரு ஸ்பீச்சை அந்த இடத்திலே பேசியிருக்கிறார். அது சம்பந்தமாக உங்களுடைய விளக்கம் என்ன? நீங்கள் கேட்டீர்களோ தெரியவில்லை.
இல்லை, அது நான் கேட்கல. ஆனால் இப்போ பாராளுமன்றத்தில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களில் அரசாங்கத்துக்கு பயங்கர தலையடியாக இருக்கிறது நான். அது டிசிசி மீட்டிங் வச்சாலும் அப்படித்தான், அங்கே இருக்கிற செக்டர் ஆஃபீஸர் கமிட்டியிலே போய் நான் இருந்தாலும் பிரச்சனையாக தான் போய் கதைக்கு. ஆனால் அதில் 159 எம்பியில் ஒரு 100 எம்பி 120 எம்பி சொல்கிறது அவன் சொல்கிறது சரி வந்து. ஆனால் ஒரு கொஞ்சம் பேர் என்னை உள்வாங்கிக் கொள்வோம் என்று கூட அணுகினவர், என்பிபிக்குள்ள உள்வாங்கிக் கொள்வோம் என்று. உள்வாங்கி பின்னால் போய் ரஜீவன் மாதிரியோ பவானந்தராயா மாதிரியோ கடைசி வரியில் போய் இருக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. ஏன்னா எங்களுக்கண்ட ஒரு அடையாளம் ஒன்று இருக்கணும், எங்களுக்கண்ட ஒரு இது இருக்கணும். நாங்கள் நாளைக்கு இப்போ ஏன் நான் ஜெயிலில் இருக்கைக்குள்ள கௌசல்யான நேரம் வந்து எடுக்கல, பிராசனையாக வந்து பார்க்கல என்ன கேட்ட என்பிபியில் கேளுங்க வந்து கேட்டிருந்தா தெற்கில் வந்து ஹர்ஷன் நாணயக்கார சொல்லிக்கல எங்கள்ட நாங்கள் இதெல்லாம் காது வழி வந்தது செம்மணி எல்லாம் பொய் என்று சொல்லிக்க இங்கே வடக்கில் அடி விழும். அந்த அடிதான் எங்களுடைய அமைச்சருக்கு அடி விழுந்தது. ஆகவே நாங்கள் சுயாதீனமாக இயங்கியலாது. நான் இப்போ சுயாதீனமாக இயங்கி கொண்டு பாராளுமன்றத்தில் இப்போ எதிர்கட்சியில் இருக்கிற எம்பிமார் கூட வந்து நீ கதை என்னோட டைமை தாரம் நீ கதை என்று சொல்கிற அளவுக்கு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அது தொடர்ந்து நான் பாராளுமன்றத்தில் இருக்கும் வரைக்கும் இருக்கும்.
தற்போது தமிழ் மக்கள் உங்களை அதாவது 85% வீதத்துக்கு மேலே ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்பது உண்மை. அதே மாதிரி சிங்கள மக்களும் உங்களை ஏற்றுக்கொள்வார்களா காலப்போக்கில்?
உண்மையில் நான் சிங்கள மக்களுடைய இன்டர்வியூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக புறக்கணிச்சு கொண்டு நான் போரில் ஒரு இன்டர்வியூ என்னடா ஒருக்கா ரெண்டு டிவி வந்து என்னை இன்டர்வியூ எடுத்துட்டு அதை அதில் இருக்க பிள்ளையான துண்டுகளை வெட்டி ஒட்டினதால 2 சேனல்ஸ். அது பிறகு கிட்டத்தட்ட கௌஷலாம் அட்வைஸ் பண்ணி போறையில். அது பிறகு கிட்டடியில் 2 போனால் ஒன்று சிங்கா டிவி என்று அது வந்து அந்த இன்டர்வியூ எடுத்தவர் வந்து அவ்வளோ பெருசாக ஃபேமஸ் இல்லை. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட சுவர்ணா வாகினி போனால் ரத்து இருந்து அதில் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ முடிஞ்சு அடுத்த நாள் விடிய வாரம் செக்யூரிட்டியிலேருந்து டாக்டர்ஸ்லேருந்து சாரி செக்யூரிட்டியிலேருந்து பார்லிமெண்டேரியன்லேருந்து எல்லாரும் நீ இப்படி கதைப்பாண்டு நாங்கள் எதிர்பார்க்கல என்று அதில் கொமெண்ட்ஸை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னடா உண்மையை சொன்னால் சிங்களீஸும் விரும்புவாங்க, தமிழ் மக்களும் விரும்புவாங்க. நாங்கள் ஏமாற்ற வலிக்கிட்டோம். கர்நாடகத்துக்கு மேலே இப்போ இந்த பொலிட்டிக்ஸில் இருக்கலாது. அந்த இன்டர்வியூ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது தமிழாக்கம் செய்து நான் போடுறேன் கொஞ்சம்.
தற்போது ஒரு புலம்பெயர் உறவுகளிடமிருந்து ஒரு கேள்வி. அவர்கள் கூறுகிறாங்கன்னா, நீங்கள் தற்போது அரசியல் என்றதுக்கு வந்து தனியாக பிரிந்து தனியாக சென்று உங்களுக்குடைய காரியாலயங்களை திறந்து தனியாக எல்லாத்தையும் செய்துட்டு வருகிறீர்கள். அந்த வகையிலே ஒரு தொழிற்சாலைகளை அமைத்து அதில் குறிப்பிட்ட எங்களுடைய யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தொழில் வாய்ப்புகளை கொடுப்பீர்களா? அந்த தொழில் வாய்ப்புகளை கொடுக்கிற பட்சத்தில் அந்த தொழிற்சாலைக்குரிய பணங்களை தாங்கள் தந்துவதாக கூறுகிறார்கள். அதற்கான எல்லாருமே கூறுகிறார்கள். அதனுடைய நீங்கள் அவர்களுக்கு ஒரே பதிலை கூற விரும்பினால் எப்படி கூறுவீர்கள்?
என்னண்டா என்னோட அந்த ஒரு தொழிற்சாலை ஒன்று அமைக்கணும்னா நாலேஜ் வேணும், இடம் வேணும், பணம் வேணும். அந்த மூணு தான் முக்கியம். இதில் நாலேஜ்ன்றதுல என்னடா அது தாராளமாக அந்த இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டில் இருக்குது, இடமும் என்னிட இருக்கிறது, பணம் வந்து நான் லோன் போட்டு எடுக்கிறேன். இப்போ நான் லோன் போட்டு எடுக்க போகிற சந்தர்ப்பங்களில் அது ஒரு தனிப்பட்ட தொழிற்சாலையாக இந்த குடும்பத்துக்கு இது சேர்க்கிறதா தான் முடியும். நான் அதை டிசைட் பண்ணியிருக்கிறேன். அப்படி இல்லாமல் பஃப்ரான்னு சொல்லி பஃப்ராண்டு இண்டஸ்ட்ரி என்று சொல்லி நாங்கள் அதை கிட்ட நான் சொன்ன ஒரு வருஷத்தில் ஒரு 6 மாதம் உடனே பெரிய தொழிற்சாலைனா ஒரு நாளில் கட்ட இயலாது. இந்த அந்த காணியை அடகு வச்சு ஈடு வச்சு ஒரு கிட்டத்தட்ட 50 மில்லியன் 500 லட்சத்துக்கு பெருமையான ஒரு லோன் ஒன்றை கவர்மெண்ட்ல இருந்து எடுத்து அந்த இண்டஸ்ட்ரி ஒன்றை போடுமென்று தான் பார்க்குறேன். அந்த டைமில் இந்த பஃப்ராவில் சேர்கிற காசும் அது வெரி ஃப்ராங்காக ஃபாரினில் இருக்கிறார்களும் அந்த பஃப்ராண்ட இதில் செயற்குழுவில் இருப்பினும் லோக்கல்லையும் இருக்கிறார்கள் இருப்பினும் எல்லாருமா சேர்ந்து ஒரு 1 இயர் 1.5 இயரில் அதை செய்வோம். உடனே ஒரு நாளில் செய்கிறாது, நம்ம 1 இயர் 1.5 இயரில் அதை செய்வோம்.
ஆரம்ப காலத்திலே உங்களுடைய ப்ரோக்ராமிலே ஒன்றாக இருந்தது வந்து பாதரவத்த தோல் சாலை இருந்தது. அது சம்பந்தமாக இப்போ நீங்கள் கூறியதைத்தான் புலம்பெயர் தமிழர்கள் இப்போது உங்களுக்கு ஞாபகூட்டும் வழியிலே கூறுகிறார்கள். அந்த தொழிற்சாலையை டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இயக்கினால் தாங்கள் அதற்கான நிதி பங்களிப்பை தாங்களே முன்வந்து தருவதாக கூறுகிறார்கள்.
என்னடா வாதரவத்தை வந்து தோல் தொழிற்சாலையில் வாதரவத்தை பாய் தொழிற்சாலை இருந்தது. தேசிய தலைவர்கிட்ட காலத்தில் இருந்து வாதரவத்தில் பாய் தொழிற்சாலை இருந்தது. அதுக்கு பிறகு மட்டுவில் மத்திய பொருளாதார நிலையம் ஒன்று ஒன்றை கட்டி அது அப்படியே கிடக்குது. அப்போ நான் போன முறை சஜஸ்ட் பண்ணினா அந்த பில்டிங் எடுத்து நாங்கள் செய்வோம் ரெண்டேக்கில் திருப்பி நாங்கள் இல்லாமல் அரசாங்கம், நான் ஐடியா கொடுத்தோன்னா அரசாங்கம் எம்பி எல்லாம் போய் அதை பார்த்துட்டு திருப்பி அதை மக்களோட சந்திப்பு வச்சு மக்கள் கேட்டவையாம் சாவகச்சேரி சந்தையை இல்லாமல் பண்ணி போட்டு சாவகச்சேரி சந்தையை மட்டுவிலே கொண்டு போகணும். அது இம்ப்ராக்டிக்கல், அது சம்மந்தமான நாலேஜும் இல்லை. அப்போ எங்களுடைய அமைச்சரும் போய் பார்த்துட்டு அது கடைசியாக டிசிசி மீட்டிங்கில் கதைக்கப்பட்டு அது அப்படியே இருக்குது. வாதரவத்தை பாய் தொழிற்சாலையை பாய் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது சரியான கஷ்டம், புல்லுவல் எடுக்கிறதெல்லாம் கஷ்டம். ஆனால் நான் கேட்டேன்னா மட்டுமில்லை தோல் தொழிற்சாலை ஒன்றை ஆரம்பிப்போம் வந்து அதை அரசாங்கம் விரும்பியது. அதுக்கு பிறகு தான் நான் யோசிச்சேன்னா நான் என்னுடைய இடத்துல ஒன்றே போடுவோம் வந்து போட்டால் தான் நான் வாதரவத்தில் இருக்கிறார்கள் வேலையை கொண்டு போகணும், அது வேறு பிரச்சனை. ஆனால் ஒன்று நான் அப்படி ஒரு தொழிற்சாலை ஒன்றை கொண்டு வந்தால் மினிமம் ஒரு 70,000 ஆவது வேலை கொடுப்பேன். ஏன்னாடா நான் இங்கேருந்து இப்போ ஃபாரினுக்கு தான் ஏற்ற போகிறோம் அவ்வளோ. அப்போ டொலர் கணக்கில் வரும். இப்போ வந்து இங்கே இருக்கிறவனுக்கு 100 ரூபா 200 ரூபா சம்பளம் கொடுக்கல. அப்படி எடுக்கிற சந்தர்ப்பத்தில் மினிமம் ஒரு 70,000 80,000 தான் மினிமம் சேலரியாக இருக்குது.
நான் நினைக்கிறேன் ஒரு 1.5-2 இயர்ஸ் ஆகுது செல்லும் அந்த ப்ரொஜெக்ட்டுக்கு. பட் அது ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இறுதியான ஒரு கேள்வி, நடக்க இருக்கின்ற மாகாண சபை தேர்தலுக்கு தமிழ் மக்களாகிய எங்களுக்கு எல்லோருக்கும் நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்? மக்களை எப்படி செயல்பட வேண்டும் என்று, அல்லது எந்த கட்சியை ஆதரிக்க வேண்டும் கூற விரும்புகிறீர்களா, அல்லது தமிழ் மக்கள் ஒரு இறுதியான முடிவை எடுக்க வேண்டும் என்று கூற விரும்புகிறீர்களா?
வடமையாக எல்லாரும் நிற்கிற அரசியல்வாதியை சொல்கிறது இப்படி கேள்விகள் கேட்டோன்னே, நாங்கள் முதல்ல மாகாண சபையில் நிற்கிறோம், மாகாண சபையில் எங்களுக்கு வாக்கு போடுவோம், நாங்கள் வடக்கு மாகாணத்தை சிங்கப்பூரா மாத்திரம்னு சொல்கிற எல்லாரும் சொல்கிறாங்க. நான் சொல்கிறது வந்து எனக்கு வாக்கு போடுங்கோண்டோ அல்லது யாருக்கு வாக்கு போடுங்கன்னு இல்லை. ஒரு முதலாவது வந்து வாக்கு போடைக்க பார்க்கணும், வர்ற முதலமைச்சர் யாருன்னு, அவருடைய வரலாறு என்ன முதலாவது. அதாவது மாகாண சபை ஒன்றை ஆரம்பிக்க முதலமைச்சர் யார் வரப்போகணும், அது அவரோட நிற்க போகிற ஆட்கள் யார், அவைக்கு ஒரு மாகாண சபையை நடத்துறதுக்குரிய கெப்பாசிட்டி இருக்குது. அரசியல்வாதியால் மாகாண சபை நடத்தல, அதை தயவு செய்து விளங்கிக் கொள்ளும். அரசியல்வாதிகளால் மாகாண சபையோ இல்லாட்டி ஒரு உள்ளூராட்சி சபையோ அரசியல்வாதிகளால் நடத்த இயலாது. அரசியல்வாதி என்றவர் போய் என்னென்ற ஒரு நிர்வாகத்தை செய்கிறது. ஆகவே நிர்வாக கட்டமைப்புள்ள, நிர்வாக நாலேஜ் உள்ள ஒரு எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோம். அதான் நான் கேட்குறது. அதாவது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியணும், ஒரு லோ தெரிய வேணும், ஒரு ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் தெரியணும். ஒரு கட்சிக்கு நாங்கள் வாக்கிட போய்க்க இந்த கட்சிக்கு வாக்கிட்டு இவ வந்தால் வடக்கு மாகாணத்தில் KKS road வந்து 4 ட்ரக் ஆகுமா, பலால் ரோட் 4 ட்ரக் ஆகுமா, 2 ட்ரக் தான் இருக்குது, அதுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே பில்டிங்கள் வந்துருக்கு. நான் ஒன்று சொல்கிறேன், நான் மாகாண சபை எடுக்கிற சந்தர்ப்பத்தில் ரோட்டுகள் பிரச்சனை இருக்குது, சுகாதார பிரச்சனை இருக்குது, கல்வி பிரச்சனை இருக்குது. எடுத்துகிட்டு 2 இயர்ஸுக்குள்ள நான் இல்லாமல் பண்ணுவேன். என்னடா ஷுவராக KKS road இங்கேருந்து தல்சவனை வரைக்கும் 4 ட்ரக் ஆகப்படும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பலாலி ரோடு 4 ட்ரக் ஆக போகுது. யார் எந்த கடைக்காரனோட கோவப்பட்டாலும் பரவாயில்ல, ட்ரக் 4. இப்போ தெற்கில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு ரோட்டும் அப்படி அகட்டி வச்சுருக்காங்க. ரோட் தான் சரியான இம்பார்ட்டன்ட். இப்போ நேற்று எங்களை கண்ணுக்கு முன்னால் ஒரு ஆக்சிடென்ட் உண்டு, எங்களோட ஆஃபீஸுக்கு முன்னால் வெளியே வந்து எட்டி பார்க்க கண்ணுக்கு முன்னால் ஆக்சிடென்ட், ரோட்டில் ஒரு லைட்டும் இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், நீங்கள் ஒரு மாகாண சபைக்கு ஒரு ஆளை தேர்வு செய்கிறது, ஒரு ஓட் போடுறதுக்கு முன்னம் யோசிங்கோ, இவருக்கு ஓட் போட்டால் மாகாணம் திருந்துமா திருந்தாதா, ஊழல் வெளியால் வருமா வராதா, அரசாங்க அதிகாரி ஒழுங்கா வேலை செய்யணுமா இல்லையான்றதை பார்த்து மட்டும் போடுங்கோ. பரம்பரை அரசியல்வாதிகளுக்கோ எனக்கோ போடுங்கோன்னு நான் கேட்கல. ஒரு ஆளை யோசிங்க, ஒரு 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 கட்சியை யோசிங்க, இந்த கட்சி வந்தால் எங்களுக்கு இந்த வடக்கு மாகாணத்துக்கு விடிவு வருமா இல்லையான்னு மட்டும் சிந்திச்சு போட்ட போடுங்கன்னு சொல்கிறேன்.
முக்கியமாக ஒரு கேள்வி சமீபத்திலே நடந்து கொண்டிருக்கிறது, நல்லூருக்கு மண் வழங்குதல் சம்பந்தமான ஒரு செய்தி வந்து பரவி கொண்டிருக்கு. இதிலே வந்து சில முகநூல் சண்டியர்கள் வந்து மத சார்ந்த பிரச்சனையை இழுத்து விடுவதாக எழுதி வருகிறார்கள். இது சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களிடம் வந்ததாக நாங்கள் அறிகிறோம். இது சம்பந்தமான தீர்வுகளை எப்படி பெற்றுக் கொடுக்க போகிறீர்கள்?
என்ன நான் இந்த தொப்பி போட்டு இந்த வீடியோ போட்டோன்னே இவங்க நினைப்பாங்க, இவர் டப்பண்டு மத சிந்தனை செய்ய நிந்தனை செய்ய போகிறார், சைவ மதத்துக்கு எதிராக கலைக்க போகிறார் என்று எல்லாரும் எதிர்பார்க்கணும். என்னண்டா இப்போ இதை சொன்னோன்னா கன குருக்கள் இருக்கும், ஐயர் இருக்கும், மதத்தில் பற்றுள்ளாக்களுக்கும் கோபம் வரும். ஒவ்வொரு முறையும் இந்த நல்லூருக்கு கொண்டு வர மணல் அவ்வளவும் வந்து விற்கப்பட்டு காசாக்கப்படுது. சரிதான், நாங்கள் கிரேட்டை அடிக்கிறோம், மணலுக்கு என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ இந்த முறை நடந்த கம்ப்ளைண்ட் வந்தது அம்பன் பகுதியில் அரசாங்க அதிபருடைய அனுமதியோட டிஎஸ்என் அனுமதியோட தனியார் ஒருவருக்கு மணல் நல்லூர் கொண்டு வந்து குவிக்கிறதுக்குரிய அனுமதி வழங்கப்பட்டது. சந்தோஷம். நானும் திருவிழாவுக்கு வருவேன், திருவிழாவில் மீட் பண்ணலாம். நான் இது வந்து நினைக்கிறேன் 97ஆம் ஆண்டிலிருந்து நல்லூர் திருவிழாவில் கொம்பு தூக்கினால்தான். இப்போ என்ன பிரச்சனைண்டா, அது வந்து முருகனுக்கு கொடுத்த மணலை முருகன் கொண்டு போக போகிறதில்லை. போன வருடம் அதுக்கு முதல் வருடம் கொடுத்த மணல் ஒன்றும் முருகன் கொண்டு போயிடல. நல்லூர் திருவிழா முடிய மணல் எங்கே போனன்றதான் பிரச்சனை. சரிதானே? அப்போ இந்த முறை நான் கேட்டு நான் ஜிஏட்ட பிரதிபன்ட்ட கேட்டுனா இந்த மணலுக்கு என்ன நடக்கும்? அது உள்ளூராட்சி ஆணையாளர் தீர்மானிப்பார். உள்ளூராட்சியாளர் தீர்மானித்து என்ன நடக்குமெண்டா, யாருக்கு எங்கே போன முறை வந்த மணல் எங்கேன்னு சொல்ல நல்லூர் கட்டுமானத்துக்கு கொடுத்ததான். நல்லூர் ஒன்றும் அரசாங்க வைத்தியசாலை இல்லை, நாங்கள் உபயம் கொடுக்கறதுக்கு. நல்லூர் என்பது ஒரு தனியாருடைய தனி நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு கோவில்.
கோயில்.
முருகன் அங்கே இருக்கிறார் டெம்பரரியா வாடகைக்கு, அது வேறு பிரச்சனை. ஆனால் நல்லூர் என்ற ஒரு தனியாருடைய நிர்வாகம். நல்லூருக்கு பணம் சேர்க்கப்படுகிறது, கோயிலில் உண்டியல் வருது, வெளிநாட்டில் இருந்து கோடி கோடியாக கொட்டுறோம், அவங்க ஒவ்வொரு முறை கோபுரங்களையும் கட்டுறோம், எல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நல்லூர் நிர்வாகத்துக்கு அவ்வளவு மணலையும் கொடுத்திருந்தால் அந்த கண்ட்ராக்டர் ஒருவருக்கு வந்து அவ்வளவு மணத்துக்குரிய காசும் ஃப்ரீ. உண்மையாகவே அந்த மணலை அந்த கண்ட்ராக்டரை விற்று போட்டு அந்த காசை எடுத்துக்கொண்டே நாங்கள் பொதுமக்களுக்கு பாவிச்சிருக்கோம். ஆனால் காலங்காலமாக வர மணல் எல்லாம் முருகனுக்கு மேலே ஏறிடும், முருகன் வேண்டாமட்ட கீழே தானே விடுவார், அது பிறகு கீழே இருக்கிற மணல் எடுத்து நாங்கள் விற்கிறோம். ஸோ இந்த முறை இந்த நல்லூர் திருவிழா முடிய இவ்வளவு மணலும் திருப்பி கொண்டு எடுத்த இடத்துல கொட்டுப்பட வேணும் என்று சொல்லி நான் நேற்று பிரதீபனோட கதைக்கல பிரதீபன் சொல்கிறேன், அதுக்குரிய கோஸ்ட் கூட. ஸோ அந்த மணலுக்கு என்ன நடக்க போதும், அந்த மணல் 80 லோட் மணல் என்றால் 320 லோட் கிட்டத்தட்ட 40,000 ரூபா படி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் இவ்வளோ ஆசை வர மாட்டேன். 80 லோட் ஒரு லட்சம் படி பார்த்தா கூட 80 லட்சம். ஸோ முருகன் அந்த 80 லட்சத்தை மேலே நோக்கி நான் என்னடா தாங்கும் அந்த காசை, நான் அதை கோயிலுக்கு முன்னால் வச்சு முருகன்கிட்ட எறிகிறேன் மேலே, கோயிலுக்கு மேலே. முருகன் வேணுமெண்டா ஆகாயத்திலிருந்து அந்த 80 லட்சத்தை பிடிப்பேன். இல்லை அர்ச்சுனாக்கு அரசியல் தேவைன்னா முருகன் கையை விட்டுருவார், அது இல்லத்தில் விழுந்துருந்தானே, விழுந்த அப்புறம் நான் எடுக்கிறேன். ஆகவே இந்த முறை அந்த மணல் அவ்வளத்தையும் நாங்கள் எடுத்து விற்போம், வித்துட்டு முருகனுக்கு எறிவோம். முன்னுக்கு நின்று முருகன் பிடிச்சா முருகன் விருப்பம், இல்லை பிடிக்காம கீழே விட்டாருந்தா நாங்கள் எடுப்போம். ஏனண்டா இதுதான் நடக்குது காலங்காலமாக. முருகன் பேரில், அல்லாவின் பேரில், புத்தரின் பேரில் நாங்கள் செய்கிற அட்டகாசம். இந்த முறை சொல்லியிருக்கிறேன், அந்த மணல் திருப்பி கொண்டு எடுத்த இடத்துல கொட்டுப்பட வேணும், அல்லது விற்கப்பட்டால் அதுக்கு என்ன காசு எங்கே யாருக்கு கொடுப்பாரு. போன முறை நல்லூரில் கட்டுமானத்தை கொடுத்தாண்டா, நல்லூரில் முருகன் வந்து கட்டுறையில் தானே கோயில, நல்லூரில் ஒரு கண்ட்ராக்டர் தான் கட்ட போகிறார். ஸோ அவருக்கு அவ்வளவு மணலும் லாபம். அவர் அந்த மணலுக்குரிய காசு அவ்வளோத்தையும் நல்லூர் ஆதீனத்திலிருந்து என்ன செய்ய போறார்? வேண்டத்தான் போறார்.
வேண்டாம்.
ஆகவே நாங்கள் இதில் வந்து கவனமாக இருக்கோம். இப்படி தான் ஓடி ஓடியே அடிக்கிறாங்க, எங்களுக்கு தெரியுது. இந்த முறை முருகனிட்ட மணலை தூக்கி எறிவோம் எல்லாருமா நின்று கடைசி திருவிழா ஆண்டு நான் நினைக்கிறேன் வைரவர் மடையில ஆண்டு எல்லாரும் வாங்கோ, முருகனுக்கு மேலே எறிவோம் மணலை. முருகன் வேணாமட்டு கீழே விட்டா அதை எடுத்துக்கொண்டே நாங்கள் அம்பல்லையே கொட்டுவோம். ஏன்னா அந்த கிராமத்து மக்கள் வந்து ஏற்கனவே மண்புட்டிகள் காணாமல் போய் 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 தண்ணி முழுக்க கிராமத்துக்கு வர நிலைமை வந்து வந்துட்டு இப்போ திரும்ப திரும்ப போய் அதில் அள்ளி கொண்டு வந்து நாங்கள் இங்கே போய் இந்த லோக்கல் கண்ட்ராக்டர்கிட்ட போட்டு சும்மா தானே விற்கிறோம். ஆகவே அந்த காசுக்கு என்ன நடக்கிற என்பது தொடர்பாக எங்களுக்கு அது தெரிய வேணும். நான் கடவுள் நிந்தனை செய்வான் இல்லை, ஆனால் கடவுளின் பேரில் நாங்கள் உழைக்கிறத பார்த்து கொண்டும் இருக்கவும் இயலாது. ஸோ நேற்றைய தினம் நான் அந்த டிசிசி மீட்டிங்கில் அப்ரூவல் கொடுத்தேன், நான் ஓம் எடுப்போம் என்று. இனி திருவிழா முடிய அந்த மணலுக்கு என்ன நடக்கிறதுன்றதை பார்ப்போம்.
தற்போது சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அதிகாரத்தில் இருக்கிற அதிகாரிகள் கூறி வருகிறார்கள், இந்த வருடம்தான் கடைசியாக தாங்கள் மண் கொடுக்கப் போவதாகவும், இத்துடன் இனி மணல் நல்லூருக்கான மணல் விநியோகம் இல்லை என்று உறுதிப்பட கூறியிருக்கிறார்கள் அரச அதிகாரிகள். நான் நினைக்கிறேன் டிவிஷன் செக்யூரிட்டி, அரசாங்க அதிபர் உட்பட கூறியிருக்கிறார்கள்.
நேற்று பிரதிபனோட கதை கேட்கல அரசாங்க அதிபரோட அவர் சொல்கிறார், இதுதான் டாக்டர் கடைசி வருஷம், இதுக்கு பிறகு நல்லூருக்கு நான் கொடுக்க மாட்டோம். அப்போ அடுத்த வருஷம் என்ன தேர் ரோட்ல எவரேட் அடிக்கிறது, அடுத்த வருஷமும் நாங்கள் கொடுக்கத்தான் வேணும். நல்லூர் கோயில் நிர்வாகம் கொண்டு வர காசையும் கொண்டு போகிற காசையும் பே பண்ணட்டும் ஆணையாளர். சரிங்க, அதால் உங்களுக்கு கோடிக்கணக்காக உண்டியலில் விழுகிற காசு உங்கள்கிட்ட சேருது தானே, அதுக்கு என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது.
சரி சரி
நாங்கள் அதை பற்றி கதைக்காமல் புரியல. அது முருகன்ட காசு, நீங்கள் பிள்ளைகளை லண்டனில் வச்சிருக்கோம், அது எங்களுக்கு வேறு பிரச்சனை. அது முருகனுக்கு வார காசு அதை விடுவோம். வார வருடம் அள்ளுற காசும் கொட்டுற காசும் அந்த அன்றைக்கு வந்து ஊர்ச்செல்லாம் சொல்லுது டாக்டர் அள்ளி போட்டு திருப்பி கொண்டு வந்து போடுவீங்கன்னு எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சரி
இப்போ 500 டிராக்டர் வந்தால் அப்புறம் திருப்பி போய்க்கலாம், 300 டிராக்டர் தான் இருக்கும். இடையில சனம் பொக்கெட்டுக்குள்ள வச்சு கொண்டு போயிடும் கொஞ்சம் தான் நீங்கள் சொல்லிடணும். பரவாயில்லை, 300வது கொண்டே திருப்பி எடுத்த இடத்துல கொட்டட்டும்.
ஓகே.
அதுக்குரிய கோஸ்ட்டை நல்லூர் நிர்வாகத்திலிருந்து வேண்டுவோம் நாங்கள். இந்த முறையும் நல்லூர் நிர்வாகம் செலவழித்து கொண்டு மண்ணை திருப்பி போடுவோம். சும்மா அதை எடுத்து விற்று போட்டு அந்த காசில் திருப்பி கடவுளுக்கு ஆக்காட்டுற பேக்காட்டுற வேலையெல்லாம் செய்யக்கூடாது. இது நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். இது ஒன்றும் மதத்துக்கு எதிரானது இல்லை, மதமண்ட பேரில் இவங்களை அடிக்கிற காசு தொடர்பான பிரச்சனை.
மாகாண சபை, அதாவது இந்த லோக்கல் எலெக்ஷன் முடிந்து இருக்கிற காலப்பகுதியிலே எங்களுடைய கட்சிகள் பாரதூரமான எங்களுடைய ஒட்டுக்குழுக்கள் என்று வர்ணிக்கப்படுகிற ஒட்டுக்குழுக்களுடன் இணைந்து ஆட்சி அமைத்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இனிவருங்காலங்களிலே நடக்க இருக்கின்ற வடமாகாண சபை தேர்தலிலே இந்த ஒட்டுக்குழுக்கள் எல்லாரும் ஒன்று சேருவார்களா, அல்லது தனித்து நிற்கிற உங்களை போன்ற சுயேட்சை கட்சிகளுக்கு இதால் ஏதாவது பாரதூரமான நெருக்கடிகள் வருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
பீடைகள் ஒண்டா சேரிக்க அழிக்கிறது ஈஸி. அதுக்கு தான் நீங்கள் வயல் போடுறாங்களுக்கு தெரியும், வயலுக்கு வெளியில் ஒரு சாம்பிள் வந்து 3 மாதத்துக்கு முன்னே நெல் போட்டுருவோம், அந்த இடத்துல முழு பீடையும் வரும், அதை கொளுத்தி விட்டால் பீடையே இருக்காது. அது மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வயலுக்கு வெளியில் நிறைய பீடை தான். ஏனெண்டா இதில் தெளிவாக தெரியுது, CVK Sivagnanam போய் டக்ளஸ் ஆஃபீஸில் நிற்கிறார். கஜேந்திரகுமார் போய் மற்ற ஒட்டுக்குழுக்களோட முழுக்களோடய நிற்கிறார். அப்போ இவேட பிரச்சனை முழுக்க அரசியலில் வந்து அரசியல் பயங்கர லாபம் தார இடம், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அரசியலில் கோடி கோடியாக உழைக்கலாம், சரிதானே? இவேட இப்போ நிற்கிற எந்த அரசியல்வாதியும் சனத்துக்கு நல்லது செய்யணும்னு நின்ற வரைக்கும் நின்றதும் இல்லை, நிற்கிறவனு நிற்க விட்டதும் இல்லை. அரே ஓ சரிதானே. அதால் ஓ நேற்று வந்து கேட்டவ, நேற்று ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து கேட்டவ, நான் பேர்கள் சொல்லல. அவட அம்மம்மாவை லண்டனுக்கு அனுப்புறதுக்கு வந்து அம்மாவை லண்டனுக்கு அனுப்புறதுக்கு வந்து எம்பின்ற கடிதம் தந்தால் அனுப்பலாமாமாண்டு. அப்போ நான் சொன்னேன் 50 லட்சம் வேண்டதானே, இல்லாட்டி 47 குறைச்சி வேண்டுவோமாண்டு. இவங்க எல்லாம் சிரிச்சு போட்டாங்க. சிரிச்சு போட்டோம்னா அது பிசகி போச்சு, அந்த டீல் பிசகி போச்சு. அதால் நான் பேரை சொல்லி அனுப்பிவிட்டேன். நான் இது வரைக்கும் நான் யாருக்குமே கடிதம் கொடுக்க போகிறேன் இல்லை, யாருமே என்னை அணுகவும் வேண்டாம். என்னுடைய பேரில் இவர் அங்கே இருந்தவர், இயக்கத்தில் இருந்தவர், அது வந்து இந்த கடிதம் யாருக்குமே இந்த பேரில் எந்த கடிதம் வந்தாலும் அது பொய் கடிதம், நான் யாருக்குமே கொடுக்க போகிறது இல்லை. ஆனால் நல்ல இப்போ 10 லட்சம் ரூபா, 8 லட்சம் ரூபா, 5 லட்சம் ரூபா கேச்சிருக்கலாம். நீங்கள் சிரிச்சிருக்காட்டி, நீங்கள் நேற்று சிரிச்சு குழப்பி இருக்காட்டி 8-10 லட்சம் நீங்கள் 4 பேரும் கொள்ளன்னு சிரிச்சோடனே அவங்களுக்கு விளங்கிட்டு டாக்டர் நக்கல் அடிக்கிறாரு. ஏனென்றால் அப்படி உழைச்சி அப்போ அந்த காசில் கொண்டு என்ன செய்ய போகிறோம், நாங்கள் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. அவர் சொல்லி கேட்டதெல்லாம் கட்சிக்கு நிதிக்கு எடுத்து நாங்கள் எங்களுக்கு தெரியுது அந்த கட்சிக்கு நிதியில் காரோடு தெரியுது. அதால் எங்களுக்கு அப்படியும் இல்லை. ஆனால் இப்போ எங்களுக்கு தேவைன்னா சனத்திட்டு நாங்களே ஃபேஸ்புக்கில் இப்போ எனக்கு வழக்கு போடலாம் இருக்கணுமெண்டா நான் ஃபேஸ்புக்கில் நேரடியாக கேட்டிருக்கேன். கட்சிக்கு காசு போடுமோ, உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு காசு போடுமோ, வழக்கு போடுமோ, நேரடியாக கேட்டிருக்கேன். அப்போ எதை கொண்டு வச்சு வழக்கு போடுறது, வழக்கு போடலாம் நிற்கணும். உள்ள 500 ரூபாய்க்கு எல்லோடி அடிக்கிறவருக்கு இதுக்கு எல்லோடி அடிக்கலாம கிட்ட கேட்டா அவர் இது நேரடியாகவே நான் அப்படி சொல்லி சேர்த்த காசு தான் அது. நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு அரசியல் நான் செத்தாலும் செய்ய மாட்டேன். அப்படி இந்த ஆகல வெளிநாட்டு அனுப்புறது, கடிதங்கள் அனுப்பி அதுகள் அப்படியான அரசியல் என்று நான் செய்ய மாட்டேன். ஆனால் எதிர்வரும் காலங்களில் வந்து ஏதாவது ஜெனுவினாக தேவைன்னா நான் ஃபேஸ்புக்கில் போட்டு நானே வேண்டுவேன்.
நன்றி.
ஒரு 15 நிமிஷம் எத்தனை?